யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். ஊருக்கு உன் துன்பம் தெரியாது. எல்லாம் நான் அறிவேன். உன் உள்ளம் எனக்கு தெரியும். என்னையன்றி உன்னை யார் அறிவார் இவ்வுலகில்? உன்னை தேற்றி என் வார்த்தை இன்றி வேறு எதனால் முடியும்? நானும் என்வேலும் இருக்க உனக்கேன் பயம்? உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லது நடக்கும். என் பிள்ளையே, நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்து இருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்மாவாக பின்தொடர்கிறது. மனம், வாக்கு, செயல் மூன்றும் கர்மாவை தர வல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகள் குறைவதற்கே உன்னை வழி நடத்துகிறேன். வினைகளை சேர்த்து கொள்ளாதே. நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் வந்து சேரும். உன் மனதிற்கு இப்போது அன்பு காட்ட ஒருவர் தேவை. உன் மனதை புரிந்து கொண்டு உன்னிடம் அன்பாய் அக்கறையாய் பேச உனக்கு யாரும் இல்லை. என்னதான் உன் மனதை ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்பற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறது. உள் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ள நான் செய்வேன். நீ உன் வேதனையை என்னிடம் சொல்லி புலம்புகிறாய். நான் பார்த்து கொள்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருகிறேன். உன் மனப்பாரங்கள் குறைந்து நீ மகிழ்வாய். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற உன் உற்சாகம் நல்லதே. ஆனால் ஒவ்வொரு செயலையும் செய்வதில் நிதானம் அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என ஒரு நேரத்தில் எல்லாவற்றையும் தொடங்கியோ எல்லா முதலீடுகளையும் அவசரமாக செய்தோ பின்னர கவலைப்படாதே. வாழ்வில் உனக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும். எனவே உற்சாகத்தோடு சற்று நிதானத்தோடு சாதக பாதங்களை ஆராய்ந்து சிந்தித்து செயல்படு. அவசரத்தில் சில தவறுகள் செய்துவிட்டாலும் கவலைப்படாதே. நான் அனைத்தையும் உனக்கு சரி செய்து தருகிறேன். வெற்றி தாமதமானாலும் உனக்கானதே. உன்னை பற்றி மற்றவர்கள் பேசுவதில் எந்த உண்மையும் இல்லை என்பது எனக்கும் தெரியும். உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உண்மையாகும். அதை உலகம் உணராது. எனவே மற்றவர்கள் பேச்சை கேட்டு உன்னை பற்றி நீ தவறாக நினைக்காதே. உன்னுடைய நோக்கம் எப்போதுமே உயர்ந்து அதையே நீ தொடர்வாய். மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற கவலை தேவையில்லை.
நான் புரிந்து கொண்டாலே போதும். நான் என்றும் உன்னோடு இருப்பேன். யாரை பற்றியும் கவலைப்படாமல் நீ உன் வழியில் நட. என் பிள்ளையே, நீ முன்பெல்லாம் சவால்களைக் கண்டு அச்சப்படுவாய். இப்போது உனக்கு கொஞ்சம் துணிவு வந்துவிட்டது. என் அப்பன் முருகன் இருக்கும் போது எனக்கென்ன பயம் என்று நீ துணிந்துவிட்டாய். உன் மனதில் பயமின்மையை முதல் முறையாக பார்க்கிறேன். நல்லது பிள்ளையே, இந்த நம்பிக்கை மற்றும் தைரியம் உன்னுடைய நாளைய வாழ்க்கையை வளமானதாக மாற்றப் போகிறது. நீ நினைத்தது போல் அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். உண்மையில்லாத சில பேரை உன் வாழ்வில் இருந்து நான் நீக்கியதற்காக நீ வருந்தினாய். என்னுடன் வாதம் செய்தாய். ஆனால் இப்போது உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கும் நபர்கள் உண்மையானவர்கள், உன் அன்புக்கு ஏங்குபவர்கள், உனக்காக காத்திருப்பவர்கள். சென்றவர்களை குறித்து கவலை கொள்ளாதே. இப்போது உன்னோடு இருப்பவர்களோடு மகிழ்ச்சியாக இருக்க பார். நல்லது நடக்கும்.